தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது.
வாமக்கா, வா வா வா.
என்னம்மா நீங்க மட்டும் இருக்கிறிய, என்ன மருமகளை காணல, எங்க போனா?
ஏன் என்னல வர்க்கீஸு, ஏன் மருமகன் கேட்கியா? உன் பொட்டாட்டின்னு கேட்கலாம். ஆ, அப்படி கேட்டா குறைஞ்சா போயிடுவா.
பின்ன என் பொண்டாட்டி நான் எப்படி கேட்கறதுக்கு? அவ என் கூட பேசியதோட உங்க கூட தான் பேசிட்டு தான் அதிகமா இருக்கு. இதுல அவளை அப்படியே கேட்க முடியும்? ஊர்ல எல்லாம் மாமியார் மருமோ இருக்கியா, எல்லாரும் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருக்கு. ஆனா என் வீட்டுல எப்பா எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு.
எனக்கு என் மருமகளுக்கு அப்படி ஒரு பாண்டிங்களா, எப்படி நல்லா இருக்கு இல்லையா?
நல்லாதாம்மா இருக்கு. இத மாதிரியே எப்பவும் இருந்தேன்னு வச்சுடுங்க, நல்லாவே இருக்கும். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
என் மருமவா மாசம் தொடங்கியாச்சுலே மக்கா, அதனாலதான் வீட்டுக்கு என்னென்ன சாதனம் எல்லாம் வாங்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு லிஸ்ட் போட்டுட்டு இருக்காள. இப்போ அவ போட்டுட்டு வந்துருவா, கடைக்கு போயிட்டு வந்துரு. அப்படியே கடைக்கு கூட்டிட்டு போனோம்னா கடைக்கு மட்டும் கூட்டிட்டு அவளை கூட்டிட்டு வந்துடாத, எங்கேயாவது பார்க்கு பீச்சுன்னு வெளியே கூட்டிட்டு போல. சும்மா வீட்டுக்குள்ள அந்த பிள்ளை இருக்கு, சரியா?
எம்மா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குமா. என்னைக்குமே நீங்க ரெண்டு பேரும் இப்படியே ஒற்றுமையா இருக்கணும், சரியாம்மா?
ஒற்றுமையா இருக்க விட்டாதானே உன் தங்கச்சியார் வாராளாம். இனி எங்க ஒற்றுமை என்னத்தெல்லாம் எங்க ரெண்டு பேருக்குள்ள பண்ண போறாளோ யாரு கண்டா?
ஷோ, உங்க ரெண்டு பேருக்கும் பாசத்துக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டுமா.
ஏன் மருமலா?
ஏ என்னத கூட்டலா, என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் நின்று சாட்டுன்னு எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்ன மருமலா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீ என்ன அடுப்பங்கரையிலேயே சும்மா சும்மா வேலை செஞ்சுட்டு கிடைக்க, கொஞ்ச நேரத்துல இருந்து காத்தாட இறான். என்னத்துக்கு அப்பா அடுப்பங்கரையில வந்து உருண்டுட்டா கிடைக்கா?
அதுவும் ஒன்றும் இல்லத்தே, நாற்று வேற இப்போ வரேன்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதான் நாற்றுக்கு பிடிச்சதெல்லாம் சமைக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இனிதான் நெவ்விய வந்துட்டாவ இல்லையா, எல்லாம் வாங்க கொடுக்கணத்தே. ஐயோ அத்தே, நான் என்ன தப்பா ஏதாவது சொல்லிட்டேன்னா கண் கலங்குறீங்க?
அது ஒன்றும் இல்லை மருமலை, இது ஆனந்த கண்ணீர். என் பொண்ணுங்க மேல உனக்கு இவ்வளோ பாசமா மருமலை? ஐயோ, எனக்கு நினைச்சு பார்க்கவே முடியல மருமலை.
அழாதீங்க அத்தே, அழாதீங்க. உங்கள் பொண்ணு எனக்கு நாத்து, நானே உங்கள் பொண்ணை சண்டை போடமாவா செய்வோம்? அதெல்லாம் ஒன்றும் போட மாட்டோம். நீங்கள் வருத்தே படாதுங்க அத்தே, நாங்கள் ரெண்டு பேருக்கும் எப்பவும் ஒற்றுமையாக இருக்கலாம். ஐயோ அத்தே, நீங்கள் கண் கலங்குனா உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் அத்தே என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடை.
ஐயோ வேண்டாம் மருமலை, வேண்டாம் வேண்டாம். ஓ, உனக்கு கஷ்டமா இருந்தா இனி நான் அழ மாட்டேன். இப்படி சிரிச்சட்டா மருமலை?
ஐயோ அதெல்லாம் வேண்டாத்தே, கொஞ்சம் நார்மலாக வச்சுருங்க, அதுவே நல்லா தான் இருக்கு.
இங்க ஒருத்தர் வந்து நிக்கான், என்ன யாருக்குமே கண்ணு தெரியலையா?
இப்போ ஓகேவா மருமலை, பார்த்து சொல்லு.
சூப்பர் அத்தே. ஏங்க நாங்கள் ரெண்டு ரூபா பேசியதே மாதம் மாதம் நீ பார்த்துக்கு நிற்காம சட்டு புட்டுன்னு ஏங்க நான் எல்லாம் எழுதி வச்சிருக்கேன், இப்போ எல்லாம் வாங்கிட்டு வந்துருங்களா?
ஆ சரி chinna ponnu.
ஏங்க சீக்கிரம் வந்துருங்க, நாத்து பசி தாங்காது.
ஆ இந்த வந்துறேன்.
என்னத்தே இப்பதான் அழகா சிரிச்சுக்கிட்டு இருந்திய, சிரிச்சா சில்லற செதன மாதிரி இருந்துச்சு, இப்ப என்ன டக்குன்னு சோகம் ஆயிட்டிய?
அது இல்லை மருமோள, ஒரு நிமிஷம் உட்கார, உங்ககிட்ட கொஞ்சம் மனசு விட்டு பேச வேண்டியது இருக்கு.
என்னத்தே என்னாச்சு, சட்டு புட்டுன்னு வருத்தப்பட்டுட்டே இருக்கிறிய ஏன்?
அது இல்லை மருமோள, ஊர் உலகத்துல கூட நம்ம ரெண்டு எப்ப சண்டை வரேன் சண்டை வரேன்னு காவல் கிடைக்காள்வ. காலையில கூட பத்தியா நம்ம ரெண்டும் சண்டை போட்ட மாதிரி ஒரு ஆக்ட் தான் கொடுத்தோம். எல்லா ஆளும் வாயை பளந்து பார்த்துட்டு இருந்தாளுவ.
அதுக்கு இப்ப என்னத்தே?
இப்ப பாரு, இப்படி நம்ம ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கும். இந்த நேரத்துல போய் ஏமோவா அதான் உன் நாத்து வந்து நம்ம ரெண்டு பிரிச்சிருவாளோன்னு பயமா இருக்குமா?
நீங்க கவலை விடுங்க தே, அதெல்லாம் நாத்துவால நம்மள ரெண்டரை பிரிச்சோட முடியாது. ஆ சரியா? ஆமா நாத்துக்கிட்ட கேட்டீங்களா எதனால வருதான்?
என்ன மருமலை, நான் கேட்டாவ எங்க என்னத்தை என்னட்டு சொல்ல போறா? வரட்டு, வந்த பிறகுதான் எல்லாம் சொல்லுவா.
சரிதே, நேரமே போல, அந்த டிவியாவது ஒன்று போட்டு பார்க்க வேண்டியதானே.
நேரம் தானே. இப்ப பாரு, உன் நாத்து வந்து கதை கதையா சொல்லுவா. இல்லாத கதை புல்லாத கதை எல்லாம் சேர்த்து போட்டு சொல்லுவா. பாரு, நேரம் போறதே தெரியாது.
ஆமாத்தே ஆமா, அது என்னமோ உண்மைதான். நாத்து வந்தா கதை கதையா அளக்கம்.
என்ன இவ்வளோ ரெண்டரை மாமியார மருமூல மாதிரியே இருக்கேளவ, அம்மையும் மூளையும் மலையிலேருந்து பேசிட்டு இருக்காவ, நம்ம வந்ததை கூட கண்டுக்கல. எம்மா, ஏய் அம்மா, ஏ வாட்டி, ஏ வாட்டி வாட்டி, செல்ல மோளே வா மக்களே.
ஏன்னா நாத்து நல்லா இருக்கிறீங்களா?
நான் எங்க அண்ணி நல்லா இருக்கேன். நான் நல்லா இருந்தா நான் ஏன் இங்க வர போறேன்? இது என்னடி மோளே, யாராவது உனக்கு கஷ்டப்படுத்தவள சொல்லுடி மக்கா. எம்மா, அதை நான் என் வாயால எப்படிமா சொல்லுவேன்? உன் வாயால சொல்ல முடியலனா பக்கத்து வீட்டுக்காரி யாராவது சும்மா தான் இருப்பாளுவ, போய் கொஞ்ச நேரம் வாயை கடன் வாங்கிட்டு வா, பேசிக்கிட்டு கொடுக்கலாம். போறியா? ஏமா ஏன் இப்படி பேசிய? நானே அதுவும் ஒரு மொவா கஷ்டத்துல வந்திருக்கா, அவளுக்கு ஆறுதலா நாலு வார்த்தை சொல்லுறதுக்கு இல்லாம பக்கத்து வீட்டுல போய் வாயை கடன் வாங்கிட்டு வான்னு சொல்றிய. பின்ன என்னட்டி, ஒரு கதை என்னன்னு கேட்டா வாயை திறந்து சொல்லணும். அதை விட்டுக்கிட்டு என் வாயால எப்படி சொல்லணும்னு சொன்னா பின்ன பக்கத்துல கடன் வாங்கிட்டு வான்னு சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல? என்ன அண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கிறிய, உங்க மாமியார் என்ன இப்படி வெளுத்து வாங்குது, காதுல வாங்காம இருக்கிறிய?
ஐயா நாத்து, நான் என்ன நாத்து சொல்லதுக்கு, நீங்க அம்மையாச்சி மோளாச்சி, உங்ககிட்ட நான் வரலாமா? வந்தா குத்தாயிடாது.
நீங்க வரணும் அண்ணி, வரணும், நிச்சயமா வரணும். ஏன் நீங்க ஒதுங்கி இருக்கிறிய? பாருங்க, எனக்கு எங்க அம்மைக்கும் சண்டை நடந்தா நீங்க தான் தடுக்கணும். இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறிய.
கண்டிப்பா கண்டிப்பா நாத்து, இனி சண்டை வந்துச்சுன்னா கண்டிப்பா தடிக்கேன்.
எம்மா வாய்க்கு ருசியா சாப்பிட்டு நிறைய நாள் ஆச்சு. போங்க போய் அண்ணனுக்கிட்ட சொல்லி சிக்கனு மட்டனு வெண்ணெல்லாம் உண்டோ எல்லாத்தையும் எடுத்து சமைச்சுதாங்கம்மா. என்னடி மக்கா, அங்கே சாப்பாடெல்லாம் இல்லாமலா இருந்தா? பின்ன நான் பட்ட வேதனை. உன் மருமகளுக்கு முன்னாடி வச்சு எல்லாம் சொல்ல முடியுமாம்மா? உன் மருமகளை ஃபஸ்ட்டு போ சொல்லு. இடி வா அண்ணி பாவண்டி, அவ ஒன்றுமே சொல்ல மாட்டா. உனக்கு என்ன பிரச்சனை அவ தாண்டி உதவிக்கு நிப்பா.
ஆ, ஆ, சரி அதே, நீங்களும் நாத்துவும் பேசுங்க. நான் கொஞ்சம் வேலை இருக்கு பாக்கி.
ஆரண்டி, நீ சொன்னது அவளுக்கு காதலே கேட்ட உடனே எலும்பி போறா. பாவம் என் மருமவா. அண்ணி.
என்ன நாத்து?
ஏதாவது தப்பா கிப்பா எடுத்துக்கிட்டா எப்படி?
ஐயா நீ வேற நாத்து, இந்த வீட்டில் உயிர் வாழனா எல்லாத்தையும் காதில் கேட்டுட்டு இந்த காதில் விட வேண்டியதுதான். தப்பா எடுத்துட்டா வாழ முடியுமா? நீ பேசு பேசு பேசு.
பாத்தியாட்டி, இதுதான் என் மருமவா. மருமகள
இதே என்னதே கூப்பிட்டலதே?
சும்மா போறவளையும் இந்த அம்மா மருமலை மருமலான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு போக விடாம ஆக்கிடுவாவ. ஐயோ இல்லை மருமலை, நீ என் குடும்பத்துக்கு மேலேயும் என் பொண்ணுங்க மேலேயும் என் மேலேயும் வச்சிருக்க பாசத்தை நினைக்கும் போது ஐயோ சந்தோஷமா இருக்கு மருமலை.
இது நீங்க இந்த சந்தோஷத்தோட இருங்க, நான் போய் சமையலை பார்த்துக்கிட்டே சரியா?
என் மருமலை மருமக தான். என்னடி சொல்லு. என்னம்மா ரொம்ப ஓவரா இருக்கு. நீ மருமலை மருமலைன்னு தாங்கிறதும் உன் மருமோ எதே எதேனி ஒன்றை தாங்கிறதும் பார்க்கறதுக்கே கடுப்பா இருக்கு. இருக்கணும் இல்லையா? நானும் என் மருமகளும் அப்படிடி, ஒண்ணுக்குள்ள ஒன்று கண்ணுக்குள்ள கண்ணு. எப்படி நீயும் நானும் ஒன்று, இது காந்தி பிறந்த மண்ணு, டீ கடையில் நின்று தின்னு பாரு பன்னு, அந்த மாதிரியா? எடி போட்டி கூறுகட்ட குப்பை, நீ படத்தோட உள்ள டைலாக் எல்லாம் சொல்லி என்னைய மருமலையும் ரொம்ப இதாக நினச்சிடாத. நாங்கள் ரெண்டும் க்ளோஸுனா க்ளோஸு, ஒன்றுக்குள்ள ஒன்று. ம் ஆ அப்படி வேறையா? அதான் நான் வந்துட்டேன் இல்லையா, இனி எப்படி ஒன்றுக்குள்ள ஒன்றா இருக்கிறியன்னு பார்த்துக்கிடுவோம். ஆமாம், உன் மாமியார் வீட்டில் என்ன பிரச்சனை? ஆ ஆ அதை ஏமா கேக்கியா? சரி இப்ப நீ கேட்கல விடு, அந்த டிவியை படம் படத்தையாவது பார்ப்போம். எம்மா நீ கேட்காம வேற யாருமே என் கதையை கேப்பா? கேளுங்க. என்னடி நீ விளையாடவா செய்ய? சொல்லுன்னா சொல்லு, ஏன் கேட்கேன்னு கேட்கியா? இல்லை கேட்காம இருந்தாலும் ஏன் கேட்கலன்னு கேட்கியா? பின்ன சொல்லு. எம்மா என் மாமியார் கிழவி என்ன டார்ச்சர் மேல டார்ச்சர் பண்ணி கொல்லியாம. இது உன்ன அவ டார்ச்சர் பண்ணியாளா? ஆ அப்படி என்னத்த பண்ணிட்டா? காலையிலே எலும்பு எலும்பு எல்லா சமையலும் செய்யணும்னு சொல்லிட்டு என்ன கொடுமைப்படுத்தியாம. ஐயே அப்படியா? இதெல்லாம் அங்கே நடக்குது? அதுவும் என் வீட்டுக்காரன் நீ கொண்டு வந்ததெல்லாம் குறவு, உன் அம்மைக்கு வீட்டில் போய் வாங்கிட்டு வாடி கஷ்டப்படுத்தியாம. ஓஹோ, இப்படியெல்லாம் அங்கே நடக்காத. பார்த்துக்கிட்டேன் என்ன பண்ணணுமோ நான் பார்த்துக்கிட்டேன்டி, நீ எதுக்கும் பயப்படாத. அதான் சண்டை போட்டுக்கிட்டு வந்துட்டேன். இனி ஒரு மாசத்துக்கு இங்கே தான் நிற்க போகிறேன். ஏன் ரூம் எல்லாம் அண்ணிக்கிட்ட சொல்லி ரெடி பண்ணி வைங்க, சரியா? என்ன ஒரு மாசத்துக்கு இங்க நிக்க போறேன்னு சொல்லிட்டு போறான்? இது சரி கிடையாதே. மருமோள
இதே என்னதே கோட்டியலா?
மருமோள, அவ வீட்டுல ஏதோ பிரச்சனையா சண்டை போட்டுட்டு வந்திருக்காளாம். ஆ, ஒரு மாசம் நிக்க போறாளாம். இவ ஒரு மணி நேரம் நின்னாலே நம்மள பிரிச்சிருவா மருமோள. என்ன என்ன பண்ண?
என்னத்தே உங்க பொண்ணை என்கிட்ட இப்படி சொல்றியா? ஆயிரம் இருந்தாலும் அது உங்க பொண்ணு, நான் உங்க மருமக இல்லாத்தே, என்கிட்டயே இப்படி பிரிச்சிடுவான்னு சொல்றிய?
நான் உண்மையை தான் மருமோள சொல்றேன். மருமோள, இவளை ஒரு நாளைக்கு மேல இங்க தங்க வைக்க கூடாது பத்துக்க. தங்க வச்சோன்னு நினச்சிக்க நம்ம ரெண்டு பேருக்கும் தான் அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு கிடக்கணும். என்ன பண்ணலாம்?
இப்போ என்ன, நாத்துவை ஏதாவது பாடுபட்டு அவங்க மாமியார் வீட்டுக்கு அனுப்பணும், அவ்வளவுதானே. நீங்கள் கவலைப்படாதுங்க, அதை என்கிட்ட விட்டுடுங்க, நான் பார்த்துக்கிட்டே அத்தே.
அப்படியே மருமோள? ஆ, என்ன பண்ண போற மருமோள?
இருங்க அத்தே, பொறுத்திருந்து பாருங்க இந்த மருமோ என்ன பண்ணியானே.
சரி மருமோள, நீ உன் விருப்பத்தை என்ன வேணாலும் பண்ணு. நீ என்ன வேணாலும் என் நல்லதுக்கு தான் பண்ணுவான். போ மருமோள, புத்திக சாரி மருமோள நீ.
சரிங்க அத்தே, ரொம்ப நன்றி அத்தே.
சரி மருமோள, என்னதாவது பண்ணி எடுத்து இவளை முதல்ல வீட்டுல இருந்து விரட்டுற வேலையை பார்ப்போம், சரியா?
கண்டிப்பா அத்தே.